இரவு முழுக்க அமைதியா இருக்கும் நேரம் அது. வெளி உலகமே சும்மா தூங்கிட்டு இருக்கு. நீங்களும் நாள் முழுக்க உழைத்த உடம்போடும் சோர்ந்த மனசோடும் ஆழ்ந்து தூக்கத்துல இருக்கிறீங்க. ஆனா திடீர்னு கண்கள் திறந்து விழுந்து விடுறீங்க. என்னடா இப்படி நைட்டு எழுந்துட்டேன்? கண்களை சுருட்டி கடிகாரம் பார்க்குறீங்க. 3 மணி, 4 மணி அல்லது 5 மணி இருக்கும். அதுவும் பெரும்பாலும் இதே நேரத்துல தான் நடக்கும். அந்த நேரத்துல எழுந்ததுக்கான காரணம் என்னன்னு நாம எளிமையா சொல்லிக்கிட்டே போவோம். அதிக தண்ணி குடிச்சிட்டனா அல்லது வயசாகுதுனால தானா அப்படின்னு நம்ம மனசுல சொல்லி மறந்துடுவோம். ஆனா சிந்திச்சு பாருங்க, ஏன் ஒவ்வொரு முறை இதே நேரத்துல தானே எழுந்திருக்கிறீங்க? ஏன் 12 மணிக்கோ 6 மணிக்கோ இல்ல? இந்த கேள்வியில தான் ஒரு பெரிய ரகசியம் மறைஞ்சிருக்குது. இந்த நிகழ்ச்சி சாதாரணம் இல்ல, இது ஒரு தெய்வீக சிக்னல். பிரபஞ்சம் உங்களோட பேச முயற்சி பண்ணுது. நீங்க இதுவரைக்கும் அதை கவனிக்காம போயிருப்பீங்க. ஆனா இன்று அந்த உண்மையை தெரிஞ்சுக்க போறீங்க. அதற்காக ஒரு நிமிஷம் நிம்மதியா அமருங்க. இந்த ரகசியம் உங்க வாழ்க்கையை முழுக்க மாற்றக்கூடியது. நம்ம பண்டைய வேதங்களும் புராணங்களும் நேரத்தைக்கு மாதிரி இல்லாம ஒரு உயிரோட்டமுள்ள ஆற்றல்னு சொல்றது. ஒரு நாள்ல ஒவ்வொரு நேரத்துக்கும் தனி சக்தி இருக்கு. அந்த எல்லா நேரங்களிலும் மிக புனிதமானதும் மிக சக்தி வாய்ந்ததும் மிக மர்மமானதும் அதுதான் பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரம் 3 மணி முதல் 5 மணி வரை இருக்கும். பிரம்மம்னா படைப்பாளை, பரமாத்மா. முகூர்த்தம்னா நேரம். அதாவது இது பரமாத்மாவின் நேரம். இந்த நேரத்துல பிரபஞ்சத்தின் ஆற்றல் உச்சத்தில் இருக்கும். இது இரவும் இல்ல, பகலும் இல்ல. இது அந்த இரண்டிற்கும் நடுவில் இருக்கும் ஒரு மாயமான டிரான்சிஷன் நேரம். இந்த நேரத்துல தான் தெய்வீக ஆற்றல் பூமிக்கு மிக அருகில் வரும். அந்த நேரம் முழுக்க ஒரு அமைதி, ஒரு தெளிவு, ஒரு தெய்வீக குளிர்ச்சி நிறைந்திருக்கும். இந்த நேரத்துல நீங்க எழுவது அது சாதாரணமில்ல, அது ஒரு டிவைன் அலாம் போல. பிரபஞ்சம் உங்களை கூப்பிடுது, ஏய் எழுந்திரு, நான் உன்னோட பேசணும்னு. நீங்க என்ன பண்றீங்க? அத பாடிஸ் ரொட்டீன்னு நினைச்சு கழிவறை போய் திரும்பி வந்து தூங்குறீங்க. ஆனா உண்மையில் நீங்க ஒவ்வொரு இரவும் ஒரு பொன்னான வாய்ப்பை மிஸ் பண்ணுறீங்க. அது பரமாத்மா உங்களுக்கு கொடுத்த ஒரு சந்திப்பு நேரம். அதை நீங்க தெரியாம ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
அது நோயா? இல்ல. அது பிரச்சனையா? இல்ல. அது ஒரு தெய்வீக அலாரம். பிரபஞ்சம் சொல்லுது, நான் உன்னிடம் பேசணும், எழுந்திரு. பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரம் ஒரு மந்திர நேரம் மாதிரி தான். பிரபஞ்சம் தன்னுடைய கதவை திறந்து வைக்கும் நேரம். உலகம் முழுக்க ஒரு அமைதி நிறைந்திருக்கும் அந்த சில நிமிஷங்கள், அது ஒரு அற்புத வாய்ப்பு. இந்த நேரத்துல தியானம், ஜபம் அல்லது ஒரு நல்ல சிந்தனை, அது 100 மடங்கு பலன் தரும். ஏனென்றா அந்த நேரத்துல உங்க மனசு தெளிவா இருக்கும். உங்க சுற்றுச்சூழலும் தெய்வீக அலைகளால் நிரம்பி இருக்கும். வேதங்கள் சொல்லுது, பிரம்ம முகூர்த்தம் தியானம் பண்றவங்க அவங்க மனசு பரமாத்மாவோட ஃப்ரீக்குவென்சியில டியூன் ஆகும். அதாவது அந்த நேரம் ஒரு ஸ்பிரிச்சுவல் வைஃபை கனெக்ஷன் மாதிரி. பிரபஞ்சம் பிராட்காஸ்ட் பண்ற அலைகளை அந்த நேரத்துல தான் நீங்க பிடிக்க முடியும். ஆனா இப்போ கேளுங்க, நாம ஒவ்வொருவரும் வேற வேற காரணத்துக்காக எழுந்திருப்போம். சிலர் உடம்பு சொல்லுது, சிலருக்கு தெய்வீக கால். நீங்க அடிக்கடி 3 மணிக்கே எழுந்திருப்பீங்கன்னா அது ஒரு பித்ரு கனெக்ஷன். அந்த நேரம் உங்க முன்னோர் ஆவி உங்களை நினைக்குது, அல்லது அவர்கள் வழியாக உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புது. அது பயமுறுத்துற மாதிரி இல்ல, அது ஒரு ஆசிர்வாதம். அது உங்க வாழ்க்கை வழிகாட்டல் கொடுக்கிற நேரம். சிலர் 4 மணியில எழுந்துப்பாங்க. அது உங்க இஷ்ட தெய்வம் உங்களை எழுப்புற நேரம். அந்த நேரம் தியானத்துக்கும் பிரார்த்தனைக்கும் புதிய தொடக்கத்துக்கும் சரியானது. அந்த ஆற்றலை பயன்படுத்துறவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் காண்பாங்க. அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? அந்த நேரத்துல எழுந்த உடனே ஃபோன் எடுக்காதீங்க. கண்களை மூடுங்க. சுவாசம் மெதுவா விடுங்க. நான் உயிரோட இருக்கேன்னு ஒரு நன்றி சொல்லுங்க. பின்னர் உங்க மனசுல வர்ற அந்த ஃபர்ஸ்ட் தாட், அது சாதாரணம் இல்ல, அது பிரபஞ்சம் சொல்ற ஆன்சரா இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் நேரத்துல எழுந்தா உங்க உடல், மனம், ஆன்மா மூணும் அலைன்மெண்ட்ல வரும். அந்த அலைன்மெண்ட் தான் வாழ்க்கையில பேலன்ஸ் கொடுக்குது. நீங்க அந்த நேரத்துல கவனமா இருந்தா உங்க பாடி லாங்குவேஜும் மாறி போகும். நேரம் கடக்க கடக்க உங்க ஆரா லைட் ஆகும், மனசு அமைதியாகும், உங்க விஷஸ் ரியாலிட்டி ஆக ஆரம்பிக்கும். அதுதான் பிரபஞ்சத்தின் ரகசியம். நீங்க டியூன் ஆகிற நேரம் தான் உங்க வாழ்க்கை மாற்றம்.
இந்த நேரத்துல தூங்குறது அது ஒரு பவர் ஆஃப் மாதிரி. ஆனா எழுந்து அந்த ஆற்றலை பயன்படுத்துறது அது ஒரு பவர் ஆன் மாதிரி. அந்த நேரத்துல நீங்க ஜபம் சொல்லலாம், உங்க அன்பு நபர்களுக்கு நலம் வேண்டலாம், அல்லது உங்க கனவுகளை நினைக்கலாம். பிரபஞ்சம் கேட்கும், அது ஆன்சர் தரும். சில நேரம் உடனே, சில நேரம் மெதுவா. அந்த 3 to 5 மணி நேரம் அது கடவுளோட நேரம் மட்டும் அல்ல, அது உங்க நேரமும் கூட. பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்றது, நீ தான் உன் வாழ்க்கையின் படைப்பாளி. அதுதான் இந்த நேரத்தின் உண்மையான அர்த்தம். அந்த நாள்ல இருந்து நீங்க எழுந்து 10 நிமிஷம் ஆனாலும் அந்த ஆற்றலோட கனெக்ட் ஆக ஆரம்பிச்சா நீங்க உங்க வாழ்க்கைய ஸ்டெப் பை ஸ்டெப் மாத்திர ஆரம்பிப்பீங்க. நீங்க நினைச்சு பாருங்க, கடவுள் உங்களை எழுப்புற நேரம் அது பனிஷ்மெண்ட்காக இல்ல, அது ஒரு சான்ஸுக்காக, ஒரு புதிய தொடக்கத்துக்காக. அதுதான் பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம். பிரபஞ்சம் ஒவ்வொரு இரவிலும் உங்களை அழைக்குது. நீயே என் பிரியமான படைப்பு, எழுந்திரு, உன்னோட பேசணும். அந்த அழைப்பை ஏற்றுக்கோங்க. அப்போ உங்க வாழ்க்கை மாறி போகும். இது உங்களுக்கு ஒரு நினைவூட்டல். உங்க ஆன்மா உங்களை எழுப்புற நேரத்தை புறக்கணிக்காதீங்க. அதுவே உங்கள் தெய்வீக வளர்ச்சியின் தொடக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ரகசியங்களை தெரிஞ்சுக்க ஞானத்தின் ஒளிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.